Hi hello friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எக் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே ஈஸியான மெத்தடில் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நூடுல்ஸை வேக வைக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு லிட்டர் அளவில் நான் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நூடுல்ஸ் வாங்கும்போது அந்த கவரில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ தண்ணிக்கு எவ்வளோ அளவு சேர்க்கணுன்றதை கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போது நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். தண்ணி பாயில் ஆனதும் நூடுல்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் என்னோட பேக்கெட்டில் இருந்த அளவுப்படி நான் ஆறு நிமிஷம் குக் பண்ணிக்கிட்டேன் நூடுல்ஸை. நீங்கள் எந்த பிராண்ட் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான அளவுகள், தண்ணி எவ்வளோ ஊற்றணும், நூடுல்ஸ் சேர்த்ததும் எவ்வளோ நேரம் குக் பண்ணணுன்ற டைமிங் கொடுத்துருப்பாங்க. அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே குக் ஆயிரும்னு போட்டிருந்துச்சு. நானும் அதே ஃபாலோ பண்ணேன். கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உதிரி உதிரியாக கிடச்சிது. சிக்ஸ் மினிட்ஸ் ஆனதும் நூடுல்ஸை தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ண நூடுல்ஸை ஃப்ளாட்டான பிளேட்டாக பார்த்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணதும் ஒரு டீஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நூடுல்ஸை நல்லா சமமாக பரப்பி விட்டதும் நல்லா கூல் டவுன் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு ஹீட் இல்லாமல் நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது ஆறுற டைமிங்லேயே காய்கறியெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். எக் நூடுல்ஸ்க்கு எக் மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. அடுத்ததாக கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டைக்கு தேவையான உப்பு, பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒயிட் பெப்பர் இருந்ததுன்னா ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கோங்க. முட்டையை சிம்மில் வச்சு நல்லா ஸ்கிராம்பிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே முட்டையை இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவில் நீட்டமாக கட் பண்ணின கேரட், அரை கப் அளவில் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பாதி அளவில் கட் பண்ணின கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கொடைமிளகாயை நீட்டமாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு காய் நல்லா வதங்கணும். நல்லா வெந்தும் வந்துடணும். ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே காய் வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு காய் நல்லா வெந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க காய் கூட.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஆற வச்சிருந்த நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம ஸ்கிராம்பிள் பண்ணி வச்சிருந்த முட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவில் மிளகுத்தூள் சேர்த்திங்கனாலே காரம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எக் நூடுல்ஸ் சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸ் நூடுல்ஸ் கேட்டு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.